அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அது ஒரு காடு. எங்கு நோக்கினாலும் அடர்த்தியான மரங்களும் புதர்களும் தான் அங்கு தென்பட்டன. அந்த காட்டினூடாக நடந்து செல்கிறார் குரு. உடன் சீடர்கள் அனைவரும் மௌனமாக சென்று கொண்டிருக்கின்றனர். காட்டை தாண்டியதுமே மணல்வெளி தென்பட்டது. அதற்கு பிறகு நெடுந்தூரம் கண்ணுக்கெட்டிய தொலைவு வரையும் வெண் மணல் பெருவெளிதான். சூரியன் உஷ்ணமாக காய்ந்து கொண்டிருக்கிறான். ஒதுங்குவதற்கு ஒரு துளி நிழல் கூட அங்கு இல்லை. வழியில் எங்காவது ஒரு கிராமம் தென்பட்டால் யாராவது அங்கு போய் பிச்சை எடுத்து வரலாம். அதை எல்லோரும் பகிர்ந்து உண்ணலாம். ஆனால் எந்த கிராமமும் வழியில் எதிர் எதிர்படவில்லை. தாகத்திற்கு தண்ணீராவது குடிக்கலாம் என்றால் வழியில் எந்த ஒரு நீர்நிலையும் தென்படவில்லை. பொழுது சாய்ந்து இருட்டியும் விட்டது. சீடர்களின் சோர்வை கண்ட குரு இங்கேயே ஓய்வெடுக்கலாம் என்றார். அவ்வளவுதான். நாள் முழுவதும் பசியிலும் தாகத்திலும் வாடிய சீடர்கள் அப்படியே சுருண்டு படுத்து விட்டனர். குரு தான் உறங்கச் செல்லும் முன்பாக வழக்கப்படி மண்டியிட்டார். தியானம் செய்தார். கடைசியாக, இறைவா, இன்று தாங்கள் அளித்த அனைத்திற்கும் எங்கள் நன்றி என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த குரு ஒரு சீடனுக்கு கடுங்கோபம் வந்தது. சட்டென எழுந்த அவன், குருவே, இறைவன் இன்று நமக்கு ஒன்றுமே அளிக்கவில்லையே என்றான் அடங்கா சினத்துடன். குரு சிரித்தார். யாரப்பா சொன்னது? அவர் இன்று நமக்கு அருமையான பசியை கொடுத்தார், அற்புதமான தாகத்தை கொடுத்தார். அதற்காகத்தான் நான் அவருக்கு நன்றி சொல்லினேன் நன்றி செலுத்தினேன் என்றார். இன்பமும் துன்பமும் வாழ்க்கை என்ற நாணயத்தின் இரு பக்கங்கள். ஒன்றை மட்டும் ஒப்புக்கொண்டு மற்றதை மறுக்க முடியாது என்றுணர்ந்தவனே ஞானவான். அறத்திற்கே அன்பு சார்பு என்பர் அறியார், மரத்திற்கும் அஃதே துணை என்று குறளும் இதைத்தான் சொல்கிறது.